பொதுவாகவே தேர்தல் தேதி அறிவிக்கும்போது ஒரு மாநிலத்தின் தேர்வு தேதிகளுக்கு தகுந்தாற்போல் அறிவிக்கப்படும். இது வழக்கமான ஒன்று. ஏனென்றால் இது மாணவர்கள் நலன் சார்ந்த விஷயம். மார்ச் மாதம் ஆரம்பிக்கும் தேர்வுகளுக்கு மாணவர்கள் ஒரு வருடமாக தயாராவார்கள் என்பதால் தேர்வு தேதிக்கு தகுந்தாற் போலவே தேர்தல் தேதி அமையும். எனவே தமிழகத்தில் பத்து, பதினொன்று, பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு தேதிகளில் மாற்றமில்லை என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார்.
வாழ்க்கையில் அற்புதங்கள் அவ்வப்போது நிகழும். அப்படிப்பட்ட அற்புத சிறுவன்தான் சாய் சர்வேஸ். பன்னிரண்டு. தனது ஒன்றே முக்கால் வயதில் ஆட்டிசம் குறைபாடுடைய குழந்தை என்று பெற்றோர் மற்றும் மருத்துவரால் கண்டறியப்பட்டவர். ஆனால் இன்றைக்கு World Record Union, Indian Book of Record, Asian Book of ரெக்கார்டுகளில் இடம் பிடித்து தனிப்பெரும் சாதனை நிகழ்த்தி வருகிறார். திருப்பூர் புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள சிறப்பு பள்ளியில் படித்து வருகிறார் சாய் சர்வேஸ். எந்த ஆண்டிலும் எந்த மாதத்திலும் எந்த தேதியை குறிப்பிட்டாலும் உடனே அந்த கிழமையை சரியாக கூறியும், எந்த வருடத்தின் எந்த மாதத்தின் கிழமையை கூறினால் அந்த மாதத்தின் அந்த கிழமையில் வரும் அனைத்து தேதிகளையும் ஒன்று நிமிடம் எட்டு வினாடி தொன்னூற்றொன்பது மைக்ரோ வினாடிகளில் கூறியும், அறுபத்திரண்டு கேள்விகளுக்கு சரியான பதில் கூறியும் உலக சாதனை படைத்தார். ஐந்து நிமிடம் ஐந்து வினாடிகளில் சுதந்திர போராட்ட வீரர்கள் நூறு பேரின் பெயரை கூறினால் அவர்களது பிறந்த தேதியை கூறி அசத்துகிறார்.
பிரபல கிரிக்கெட் வீரர் முகம்மது ஷமி உள்பட பதினேழு விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அர்ஜுனா விருதுகளை வழங்கி கௌரவித்தார். நாட்டின் சிறந்த விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு வழங்கப்படும் இரண்டாவது மிகப்பெரிய விருது அர்ஜுனா விருது. கடந்த நான்கு ஆண்டுகளில் வீரர் வீராங்கனைகள் வெளிப்படுத்திய ஆட்டத்திறமை, தலைமை பண்பு, ஒழுக்கம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இந்த விருது வழங்கப்படுகிறது. குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற விழாவில் இவ்விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன.
மதுரை மாவட்டம் பாலமேடு ஜல்லிக்கட்டில் சிறந்த காளைக்கு அலங்காநல்லூரைச் சேர்ந்த பொறியாளர் தொடர்ந்து ஐந்தாவது ஆண்டாக நாட்டுப் பசுவுடன் கன்றையும் பரிசாக வழங்குவதாக அறிவித்துள்ளார். ஜல்லிக்கட்டு போட்டியும் நாட்டு மாடுகள் இனப்பெருக்கமும் ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையது. நாட்டு மாடுகளை பாதுகாக்கவே இதுபோன்ற வீர விளையாட்டுகள் பல ஆயிரம் ஆண்டுகளாக பல்வேறு வடிவங்களில் நடத்தப்படுவதாக கூறப்படுகிறது. இப்போட்டி நமது பாரம்பரியம், வீரம் மட்டுமில்லாது நாட்டு மாடுகளுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தவே நடத்தப்படுகின்றது.
ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த எண்பத்தைந்து வயது மூதாட்டி ஒருவர் முப்பத்திரண்டு ஆண்டுகளாக மௌன விரதம் மேற்கொண்டுள்ளார்.
அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழாவான ஜனவரி இருபத்திரண்டு ஆம் தேதியுடன் தனது கனவு நனவாகிவிட்டதாக தனது முப்பத்திரண்டு ஆண்டு கால மௌன விரதத்தை முறித்துக் கொள்ளவும் இருக்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறாம் ஆண்டில் தனது கணவர் தேவகிநந்தன் அகர்வாலை இழந்த சரஸ்வதி தேவி தன் வாழ்க்கையை ராமருக்காக அர்ப்பணித்ததாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் பல கோயில்களுக்கு யாத்திரைகள் செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளாராம். டிசம்பர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டு ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது ராமரின் தீவிர பக்தரான சரஸ்வதி தேவி அங்கு ராமர் கோயில் கட்டப்படும் வரை மௌன விரதம் இருக்கப் போவதாக உறுதி பூண்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபது வரை தினமும் இருபத்தி மூன்று மணி நேரம் மௌன விரதமும் மதியம் ஒன்று மணி நேரம் பேசிக்கொண்டும் இருந்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபதில் ராமர் கோயிலுக்கு அடிக்கல் நாட்டப்பட்ட பின் இருபத்தி நான்கு மணி நேரமும் மௌன விரதம் இருந்துள்ளார். அதிலிருந்து இன்று வரை சைகை மொழியிலும் கடினமான வார்த்தைகளை காகிதத்தில் எழுதி காண்பித்தும் பேசியுள்ளார்.
சர்வதேச நிறுவனங்களின் பார்வையை குஜராத் மாநிலத்தை நேரோக்கி திருப்பும் வகையில் துடிப்பான குஜராத் பத்தாவது உச்சி மாநாடு தொடங்க உள்ளது. இதனை முன்னிட்டு காந்தி நகரில் பிரம்மாண்டமான முறையில் நடத்தப்படும் சர்வதேச வர்த்தக கண்காட்சியை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். காந்தி நகரில் உள்ள ஹெலிபேட் மைதானத்தில் இரண்டு லட்சம் சதுர மீட்டர் பரப்பளவில் நடத்தப்படும் இந்த வர்த்தக கண்காட்சியில் நூறு நாடுகள் பங்கேற்பதுடன் முப்பத்தி மூன்று நாடுகள் பங்குதாரர்களாக இணைகின்றன. வர்த்தக நிறுவனங்களைச் சேர்ந்த அதிகாரிகள் இந்த கண்காட்சியை இன்றும் நாளையும் பார்வையிடலாம். அதன் பிறகு இரண்டு நாட்கள் பொதுமக்களின் பார்வைக்காக திறந்துவிடப்பட உள்ளது. சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் ஆஸ்திரேலியா, தென்கொரியா, Singapore, U A E, England, Germany, Norway, Russia, Japan உள்ளிட்ட நாடுகள் கலந்து கொண்டுள்ளன.
குன்றத்தூரை அடுத்த நந்தம்பாக்கம் ராஜீவ் காந்தி நகர் ஒன்றாவது தெருவை சேர்ந்த துரைராஜ் வயது எழுபத்திரண்டு சாலையில் செல்லும் போது மாடு முட்டி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்டன. உடல் உறுப்புகள் தானம் செய்பவர்களுக்கு அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்படும் என தமிழக அரசு அறிவித்த நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி அவரது உடலுக்கு அரசு மரியாதை செலுத்தினார்.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் தங்கம் ஐந்தாயிரத்து எண்ணூற்று இருபது ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் நாற்பத்தாறாயிரத்து ஐநூற்றி அறுபது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தெட்டு ரூபாயாக விற்கப்படுகின்றது.